சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் சினிமா இயக்குனர் ஷண்முகப்பிரியன் எனக்கு கடிதம் எழுதத் தொடங்கினார். அவருடைய முதல் கடிதத்திற்கு இன்று வயது 50. 10/4/74 அன்று அந்த கடிதத்தை தொடங்கினார். 1974, 75, 76, 77 இந்த 4 ஆண்டுகளிலும் சுமார் 28 கடிதங்களை எனக்கு எழுதினார். 80, 81இல் 2 கடிதங்களை மட்டுமே அவர் எழுதியிருந்தார். இந்த 30 கடிதங்களையும் பனித்துளி பதிப்பகம் ஒரு நூலாக தொகுத்து சென்ற 10/4/2024 அன்று வெளியிட்டது. இந்த நூலுக்கென்றே ஒரு முக்கியத்துவம் உள்ளது. கடித இலக்கியம் என்பது எப்பொழுதோதான் பதிப்பிடப்படுகிறது, அரும்புகிறது. ஒருவர் இறந்த பின்னர், ஒரு படைப்பாளி இறந்த பின்னர் அவர் கடிதங்களை யாரோ ஒருவர் கண்டுபிடித்து அதை பதிப்பிடுகிறார்கள். பாரதியின் கடிதங்களும் அப்படித்தான் பதிப்பிடப்பட்டன. ஷண்முகப்பிரியன் அவர்கள் திரை இயக்குனர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞர், சிறந்த எழுத்தாளர். 22 வயதிலேயே அவர் உருவாக்கிய நாவல்கள் பல, எழுதிய நாடகங்கள் 5, பல சிறுகதைகளை எழுதினார். அவர் திரைக்கு வரும்பொழுது அவரின் வயது 23 மட்டுமே. அப்படிப்பட்ட ஒருவரின் படைப்புகள் தமிழ் கூறும் நல்லுலகம் அனைத்துக்கும் சேர வேண்டும் என்ற ஆவலிலேயே பனித்துளி பதிப்பகம் அவருடைய நூல்களை வெளியிட்டு வருகிறது. இந்த சினிமா இயக்குனர் ஷண்முகப்பிரியனின் கடிதங்கள் என்ற நூல் பனித்துளி பதிப்பகம் வெளியிடும் 3வது நூல். எந்தெந்த பக்கத்தை புரட்டினாலும் அங்கே கவிதை மிளிரும். அதுதான் இந்த நூலின் சிறப்பு. இந்த நூலில் உள்ளவை கடிதங்கள் என்றாலும் அவை கவிதைகள். நான் ஒரே ஒரு வரியில் இந்த நூலை பற்றி விமர்சித்திருப்பேன். இவர் எழுதிய கடிதங்கள் அத்தனையும் கடிதங்கள் அல்ல, கடிதங்கள் என்று நான் அதை சொல்ல மாட்டேன், அதை உரைநடை கவிதைகள் என்றே அழைப்பேன் என்று விமர்சனம் எழுதியிருந்தேன். அவருடைய முதல் கடிதத்தை நீங்கள் பாருங்கள். 10/4/74 அன்று நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பணியாற்றிய போது அவர் எழுதிய கடிதம். வழக்கம் போல நலம், நலமறியாவா. தாமதமாகி வரும் இந்த கடிதத்திற்கு தங்கள் மன்னிப்பை பெறும் சக்தி இருக்குமானால் உண்மையில் நான் அதிர்ஷ்டம் புரிந்தவன்.
உங்கள் உஷ்ணமான மன்னிப்பில் என் இயலாமையின் ஈரத்தை உலர்த்திக் கொள்கிறேன் என்ற ஒரு சொற்றொடர். அந்த சமயத்தில் நானும் எனது நண்பர் தேவராசனும் கனவு என்ற இலக்கிய இதழை நடத்தி கொண்டிருந்தோம். ஜனவரி 1974 அந்த இதழை தொடங்கினோம். அப்பொழுது அவர் எழுதிய கடிதம்தான் இது. இப்படி சொல்கிறார் அவர்: உங்களது இந்த மாதத்திய கனவு இமையை தாண்டி இதயங்களை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கும் என்று எண்ணுகிறேன். உங்கள் மெல்லிய கனவுகள் இந்த கோடைக்காற்றில் சிறகடிக்க எனது ஆழமான வாழ்த்துகள். ஏற்கனவே நான் தங்களுக்கு கூறியிருந்தபடி இந்த மாதத்து கனவை சற்று எளிய இலக்கிய தரம் குறையாத ஒரு ஜனரஞ்சகமான பாதைக்கு அழைத்து வருவீர்கள் என எண்ணுகிறேன். வசந்த காலம் என்பது வெறும் சூரியகாந்தி பூக்களும் தாமரைகளும் ரோஜாக்களும் மட்டுமல்ல, சிறிய நெருஞ்சி பூக்களும் வேலிப்பூக்களும் கூட. அதுபோலவே இலக்கியமும் மாறுபட்ட ரசனைகளுக்கு மத்தியில் அத்தனை நரம்புகளிலும் வெதுவெதுப்பாகவோ சுரீலெனவோ பாதிப்பை படரவிடும் படைப்புகளே இன்று தேவை. மிக உயரப்போனால் மனிதர்களே கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். மிக தாழ்ந்து போனால் மனிதர்கள் பூதங்களின் பரிணாமங்களில் தெரிவார்கள். நாம் மனிதனை மனிதனாக நின்று மனிதனாக தரிசிப்போம். கதிர் குமுதம் அளவு அவ்வளவு கான்கிரீட்டாக தாழ்ந்தும் போக வேண்டாம். ஞானரதம் கசட தவிர புது கவிதைகள் மாதிரி அவ்வளவு அப்டிராக்டாக உயர்ந்தும் போக வேண்டாம். நாம் நாமாகவே இருப்போம். இதுதான் அவருடைய இலக்கிய பார்வை. அவருடைய 22வது வயதில் அவருடைய இலக்கிய பார்வை, அதாவது 50 ஆண்டுகளுக்கு முன் அவருடைய இலக்கிய பார்வை. இரண்டாவது கடிதமும் மிக நன்றாக இருக்கும். அந்த கடிதத்தில் ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும் நான் படித்து காட்டுகிறேன். பரிதவிக்கும் நெஞ்சினுள் கற்பனைகளும் கனவுகளும் கருத்துகளும் வெளி வாழ்க்கையின் உஷ்ணத்தால் சூடேறி ஜொலிப்பதையே நான் தகனம் என்று குறிப்பிடுகிறேனோ தெரியவில்லை. சில லதா பாடல்களும் ஆஷாவின் கொஞ்சல்களும் ஆர்.டி. பர்மனின் விஸ்வநாதனின் பூங்கற்பனைகளும் எப்போதாவது வீசும் இளம் காற்றுகளும் பஸ்களில் அவ்வப்போது முகிழ்த்து கரைந்துவிடும் சில மெல்லிய விடிமழைகளும் ஈஸ்ட்மன் கலரில் ஏதாவது நல்ல டைரக்டர் ஒருவரால் எப்பொழுதாவது சிறைப்படுத்தப்பட்டு திரையில் செழிக்கும் வாழ்வின் வசந்தங்களையும் தவிர்த்து எனது அம்மாவின் சமையல் ஞானம் திடீரென முழுவதுமாய் மணமாய் இறங்கிய உணவுப் பொருள்களையும் தவிர்த்து வேறென்ன இங்கே ரசிப்பதற்கு இருக்கிறது? சென்னை சென்றிருந்தேன். அங்கே இயந்திரகதியில் சமூகம் இயங்கினாலும் இழந்துவிடக்கூடாது என்ற துடிப்பில் இங்கே அடைந்தும் இழந்தவர்களாய் இருப்போரைப் போலல்லாமல் எத்தனை எத்தனை நவநவமாம் ரசனைகள் சப்தமின்றி வெடித்துக் கொண்டிருக்கின்றன கணந்தோறும்.
இது அவர் எழுதிய இரண்டாவது கடிதம். மூன்றாவது கடிதத்தில், அதுவும் 20/4/1974 எழுதிய கடிதம், அவர் முதல் முதலாக கடலை பார்த்த அனுபவத்தை பற்றி மிக அழகாக சொல்லியிருப்பார். விடிகாலை காற்றே இல்லாமல் உலகமே தூசு தும்பில்லாமல் துடைக்கப் பெற்று பனிப்பூச்சி பூசப்பட்டதைப் போல அவ்வளவு துல்லியமான விடிகாலை. ராமேஸ்வரத்தின் பழைய கால வீடுகள் தொடர மண்புழுதியில் நடந்தோம் கடலை நோக்கி. எப்படி இருக்குமோ, எப்படி இருக்கும் என்று உணரப்போகிறோமோ என்று ஆனந்தங்களும் அச்சங்களும் எண்ணங்களும் நெஞ்சில் முழங்கியபடியே வர திடீரென இதுதான் கடல் என்றார்கள். கடற்கரையில் 10 அடி தொலைவில் நின்றிருந்தும் கூட முதலில் எனக்கு கடல் கடலாக தோன்றவில்லை. நெஞ்சு சுத்தமாக அச்சமற்று இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக போதை ஏறுவதைப் போல ஒரு பயம் இழை இழையாக பின்னிக்கொண்டே வந்து வளர்ந்து பெருகி மண்டை நெஞ்செல்லாம் இடமின்றி அடைத்துக்கொண்டு ஒரு பிரம்மாண்டமான அதிர்ச்சியும் ஆனந்தமும் அற்புதமும் அச்சமும் கண்ணில் தீ வைத்தன. எதிரே ஒரு பூதாகரமான மல்லிகை பூவை இதழ் பிரித்து தரையில் கவிழ்த்து வைத்தார் போல உருகிய வெள்ளி வானம் வாய்ப்பிழக்க வீழ்ந்து பின்னர் அலையடிக்க அலையடிக்க அப்படியே உறைந்து போனதைப் போல மேலே வளைந்திருந்த மெர்க்குரி நீலவானமே வளைவு நீங்கி தட்டையாய் தரையை போர்த்திக் கொண்டதைப் போல அடிவானம் வரையில் சலனமற்று இயற்கை தேவியின் கருவிழி போல பளிங்கிலே செதுக்கிய பயங்கரமான ஓவியத்தைப் போல வீற்றிருந்தது கடல். ஒரு சிறுவன் முன்னால் அந்தி வேளையில் அழகே உருவெடுத்த ஒரு பேரிளம் பெண் ஆடை களைந்து நின்றால் அவன் எப்படி துணுக்குறுவானோ அதே போல கடலன்னையின் பிரம்மாண்டமான நிர்வாணத்தில் என் நெஞ்சம் நடுங்கிவிட்டது. அது அலைகளே அற்ற மோகத்தில் கிறங்கிய கடல். இதுபோல் பின்னர் எத்தனையோ கடல்களை கண்டுவிட்டாலும் ராமேஸ்வரத்தில் நான் கண்ட மோகவடிவான சமுத்திர தேவதையே என் நெஞ்சில் இன்னும் நிறைந்திருக்கிறாள். அவளது கரிய ஆழத்தில் என் பொருட்டு எத்தனை ஆயிரம் முத்துக்களையும் பவளங்களையும் வைரமணிகளையும் சிருஷ்டித்து வைத்து எனக்காக காத்து கொண்டிருக்கிறாளோ. உங்களுக்காக யாராவது இப்படி காத்து கொண்டிருந்தால் எழுதவும். அன்பு சண்முகப்பிரியன். இதுதான் அவருடைய எழுத்து. இத்தகைய எழுத்தை நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டும் என்பது என் விழைவு.